பனைமரத்து பேய். டேய் பசங்களா, அந்த பனைமரத்து பக்கம் போகாதீங்கடா, அதில் பேய் இருக்கு என்று ராஜுவின் அம்மா எங்களை எச்சரித்து விட்டு வீட்டுக்குள் போனாங்க. அந்த மரத்தில் உண்மையிலே பேய் இருக்கா? அப்படி பேய் இருந்தால் எப்படி இருக்கும் என்ற ஆவல் வர அதை பார்த்துவிட்டு வரலாம் என்று அருகே நெருங்கினேன். அம்மா சொன்னால் கரெக்டாக தான் இருக்குண்டா, அந்த பக்கம் போக வேண்டாம், அம்மா சொல்லியிருக்காங்க சரியா, பேயெல்லாம் ரொம்ப மோசமானதாக இருக்கும் என்று ராஜு அழாத குறையாக கெஞ்சி பனை ஓலைகளில் இருந்து சரசரவென சத்தம் வர தொடங்கியது.
பேசிக்கொண்டிருக்கும்போதே காற்று சற்று வேகமாக வீசியது. கொண்டிருந்தான்.
திடீரென்று இடி போன்ற ஒரு சத்தம் கேட்டது. என்னவென்று கூர்ந்து பார்ப்பதற்குள் ராஜு என் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு, டேய் பேய்டா, பேயோட வேலைதாண்டா, வாடா ஓடி போயிடலாம் என்றிட அவனுடன் அவனுடைய வீடு நோக்கி ஓட வேண்டியதாயிற்று. அந்த ஒத்த பேய்மரம் ராஜுவின் வீட்டிற்கு பின்னால் 300 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. எனக்கும் ராஜுவிற்கும் 8 வயது இருக்கும். ராஜு மிகவும் அமைதியான பையன், அம்மா பிள்ளை. நான் குறும்புக்காரன். செய்யக்கூடாது என்று சொன்னால் முதலில் அதை செய்துவிட்டுத்தான் சிந்தித்து ஆராய்ந்து தேடுவேன். ராஜுவின் வீட்டை அடைந்தோம். ராஜுவிற்கு அதிக பயமாக இருந்ததால் அவனுடைய அம்மா மடியில் போய் அமர்ந்தார். அம்மா, எதுக்கு 2 பேரும் இப்படி ஓடி வந்துட்டு இருக்கீங்க, என்ன குறும்பு பண்ணிட்டு வரீங்க என்று பாசமாக ராஜுவின் தாய் கேட்டார். உடனே ராஜு நடந்ததை ஒன்று விடாமல் சொல்லிவிட்டார். ராஜுவோட அம்மா கோபமா என்னை பார்த்தாங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேம்மா என்று சொல்லிட்டு கிளம்பிவிட்டேன். ராஜுவோட அம்மாவை என் அம்மாவை நினைக்கிறதால அம்மா தான் சொல்லுவேன். அவங்க என்னையும் அவங்களோட பையன் மாதிரி தான் நடத்துவாங்க. நான் கிளம்பிய போது, சிவா இங்கே வா, வந்து இப்படி உட்காரு என்று சொன்னாங்க. நான் பக்கத்தில் போய் அமர்ந்தேன். சிவா, நீ ரொம்ப பிரில்லியன்ட்டுன்னு எனக்கு தெரியும் சரியா? அந்த பனைமரத்து பக்கத்தில் ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லுறேன் என்றா, ஒரு தடவை அந்த பனைமரத்துக்கு சொந்தக்காரர் நுங்கு வெட்ட பனைமரத்தில் ஏறினார். பாதி மரத்தை தாண்டி ஏறும்போது பேய்க்காற்று பயங்கரமாக வீசிருச்சு. நுங்குக்காய் அவர் தலையில் விழுந்துருச்சு. அதனால் அவர் கீழே விழுந்து அங்கேயே செத்து போயிட்டார். அந்த காரணத்தால் தான் அந்த மரத்தை வெட்ட முடிவு பண்ணி சில அந்த மரத்து பக்கம் போனாங்க. அவங்க மரத்தை வெட்ட தயாராகும் போது அதே போல் பேய்க்காற்று பயங்கரமாக வீச தொடங்குனுச்சு. 2 நுங்குக்காய் வந்து அந்த 2 பேர் தலையிலையும் விழுந்ததால் அவங்க மண்டை உடஞ்சிருச்சு. அந்த மரத்தில் பேய் இருப்பது இப்படி தான் தெரிய வந்துச்சு. அப்புறம் யாரும் அந்த மரத்து பக்கமே போகலை. அதனால் நீங்கள் இனி அந்த மரத்து பக்கம் போகக்கூடாது சரியா? அந்த மரப்பை கதையை சொன்னார். இருந்தாலும் எனக்குள்ள ஆர்வம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அன்றிரவு சந்தேகத்தை தீர்க்க ஒரு திட்டம் தீட்டினேன். அதற்கு அம்மாவிற்கு தெரியாமல் ராஜுவை சம்மதிக்க வைத்தேன். அதன்படி இரவு 11:30 மணிக்கு யாருக்கும் தெரியாமல் டார்ச் லைட்டோடு கிளம்பினேன். ராஜு வீட்டருகில் போய் ராஜு என்று அழைத்தேன். உயிர் நண்பன் உடனே ஓடி வந்தான். பனைமரத்திலிருந்து சிறிது தூரத்தில் நின்று பனைமர உச்சியில் டார்ச் லைட் அடித்து பார்த்து கொண்டிருந்தோம். அந்த நேரம் கண்விழித்த ராஜுவின் அம்மா ஜன்னல் வழியாக பார்க்க பனைமரத்தில் நான்கு லைட் அடித்து வெளிச்சம் தெரிந்துள்ளது. உடனே ராஜுவை தேடி இருக்காங்க. அவனை காணவில்லை என்றதும் வீட்டை விட்டு வெளியே வந்து எங்கள் பின்னால் சிறிது தூரத்தில் நின்று நாங்கள் என்ன பண்றோம் என்று கவனித்திருக்கிறார்கள்.
சரசரவென்று ஓலை சத்தம் கேட்க தொடங்கியது. அதே இடி சத்தம். ராஜு பயந்து திரும்பி ஓடினான். ஓடியவன் அம்மா மேல் மோதியதும் அம்மா சத்தம் போடாமல் அவனை பிடித்து கொண்டார்கள். டேய் சிவா, என்னை காப்பாத்துறா ப்ளீஸ்டா, டே காப்பாத்துறா, பேய் என்னை பிடிச்சிச்சுரா, சீக்கிரம் வாடா என்று திரும்பி லைட் அடித்தேன். ராஜு கையை பிடித்து கொண்டு அவங்க அம்மா நின்றாங்க. நான் காலையில் அவ்வளோ சொல்லி இந்த நேரத்தில் இங்கே வந்து நிற்கிறீங்களேடா. டேய் சிவா, உனக்கு சுத்தமாக பயமே இல்லையாடா? பயமா அப்படின்னா என்னம்மா என்றேன். இப்போது சத்தம் கேட்டுட்டு ராஜு ஓடி வந்தானே, அதான் பயம் என்றாங்க அம்மா. எதுக்குமா பயப்படணும்? அந்த மரத்தில் எந்த பேயும் தான் இல்லையேம்மா. காற்று அடிக்கிறதால தான் நுங்குக்காய் அதன் அடியில் விழுது. நீங்கள் சொன்ன மாதிரியே பேய் இருந்தால் நாங்கள் லைட் அடித்ததற்கு நுங்குக்காய் எங்கள் மேலே வந்து விழுந்திருக்கணுமில்ல. சொல்லி கொண்டிருக்கும் போதே பனைமரத்து அடியில் அதே இடி சத்தம் கேட்க அம்மா சிந்திக்க தொடங்கினாங்க. நீ சொல்றது சரிதாண்டா பெரிய மனுஷா என்று கூறிவிட்டு என் கையை பிடித்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு என் வீட்டுக்கு வந்து தாத்தாவோட படுத்து தூங்கினேன். மறுநாள் அந்த பனைமரத்தில் இருந்து விழுந்து இறந்தவருடைய மகன்கிட்ட நாங்கள் கண்டுபிடிச்சதை சொன்னோம். அதோட அந்த பனைமரத்தை வெட்டுவதற்கும் ஐடியா கொடுத்தோம். அதன்படி மரம் வெட்டுபவர்கள் தலைக்கவசம் அணிந்து கொண்டு அந்த மரத்தை பாதுகாப்பாக வெட்டி வீழ்த்தி அப்புறப்படுத்தினாங்க. பனைமரம் தென்னை மரம் அடியில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவது எதற்கு தெரியுமா? காற்றடிக்கும் போது தேங்காய் நுங்கு போன்றவை உதிரக்கூடியவது என்பதால். அந்தந்த பருவத்தில் அவற்றை பாதுகாப்பதாக பறிப்பது அந்த மரத்துக்கு சொந்தக்காரரின் சாமர்த்தியம்தான். அந்த காரணமே பனைமர பேயின் கதைக்கு பின் ஒளிந்துள்ளது.